கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். போற்றுவோமே, போற்றுவோமே எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. துங்கன் இயேசுவே தூயா உமக்கே துதிகள் சாற்றிடுவேன். மங்கா புகழும் மகிழ்ந்து போற்றி எங்கும் துதித்திடுவேன். கங்குல்லற எங்குமே ஒளி மங்கிடாமலே தங்கிட வேணும். கங்குல்லற எங்குமே ஒளி மங்கிடாமலே தங்கிட வேணும். ஆழ்ந்த சேற்றினில் அமிழ்ந்த எம்மையே அணைத்து எடுத்தோனே. ஆழி தன்னிலும் பாவம் எரிந்த அன்னை உத்தமனே. அன்றும் இன்றும் என்றும் துதிப்பேன் மன்னவனையே மன்னதினிலே. போற்றுவோமே, போற்றுவோமே எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. எம் தேவரீரை இவ்வேளையிலே நன்றியுடனே. சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். For I said in my haste, I am cut off from before thine eyes. Nevertheless, thou heardest the voice of my supplications when I cried unto thee. தாவீது எத்தனையோ துன்பத்தின் சூழ்நிலைகள் வழியாக அவர் கடந்து சென்றார். இந்த சங்கீதத்தில் இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மன கலக்கத்திலே சொன்னேன். For I said in my haste, I am cut off from before thine eyes. நீங்கள் இருபத்தி ஏழாவது சங்கீதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழாவது சங்கீதம் உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன். கர்த்தருடைய அந்த உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன். நான் குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன். இப்படியெல்லாம் அவர் வந்து சொன்னவர் இப்போ சொல்றாரு, நான் உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன். He thought he, he has been cut off from the presence of God. Nevertheless, thou heardest the voice of my supplications when I cried unto thee. ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். அவர் எத்தனையோ முறை விண்ணப்பங்களை செய்திருக்கிறார், ஆண்டவர் கேட்டிருக்கிறார். அதில் ஒரு காரியத்தை இன்று நாளில் பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். Second Samuel chapter fifteen and verse thirty one. அப்சலோமோடே கட்டுப்பாடு பண்ணினவர்களுடன் அகித்தோப்பேலும் சேர்ந்திருக்கிறான் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது தாவீது, கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்றான். When David heard that Ahithophel was among the conspirators with Absalom, he prayed to turn the counsel of Ahithophel into foolishness. அகித்தோப்பேலின் ஆலோசனையை பைத்தியமாக்கி விடுவீராக என்று அவன் தாவீது கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இங்கே ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தில் எழுதப்படி கர்த்தருடைய ஆலயத்திலிருந்தும் இவருடைய ஸ்தலத்திலிருந்தும் இவங்க தாவீது ராஜா துரத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை, அப்சலோமால துரத்தப்படுகிறார். அப்பொழுது அகித்தோப்பேல் தாவீதுக்கு விரோதமாக ஆலோசனைகளை அப்சலோமுக்கு சொல்லி கொடுக்கிற காரியங்களை அங்கே நம்ம பார்க்கிறோம். அகித்தோப்பேல் ஒரு நல்ல ஆலோசனைக்காரன், ஆனால் தாவீதுக்கு உண்மையாக இருந்தவன் தான். ஆனால் எப்பொழுது அப்சலோம் அகித்தோ தாவீதுக்கு விரோதமாக எழும்பினாரோ அப்பொழுது அகித்தோப்பேல் அப்சலோம் பட்சமாய் சாய்ந்து விட்டான். He was not supporting David. Instead he started to support Ahithophel with his counsel, which David prayed to the Lord, Lord, make the counsel of Ahithophel, turn it into foolishness. அந்த ஜெபத்தை தேவன் கேட்டார் என்று சொல்லி ரெண்டு சாமுவேல் பதினேழு பதினான்குல நம்ம வாசிக்கிறோம். How God heard the, this particular prayer and answered it. Let us see in Second Samuel seventeen and fourteen. ரெண்டு சாமுவேல் பதினேழு பதினான்கு. அப்பொழுது அப்சலோமும் இஸ்ரவேல் மனுஷர் அனைவரும் அகித்தோப்பேலின் ஆலோசனையை பார்க்கிலும் அற்கியனாகிய ஊசாயின் ஆலோசனை நல்லது என்றார்கள். இப்படி கர்த்தர் அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வர பண்ணும் பொருட்டு அகித்தோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்கிறதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார். For the Lord had appointed to defeat the good counsel of Ahithophel to the intent that the Lord might bring evil upon Absalom. Why this happened? Because Absalom rose against David. சொந்த தகப்பனுக்கு விரோதமாக அப்சலோம் எழும்பும் பொழுது அகித்தோப்பேல் சொன்ன ஆலோசனை நல்ல ஆலோசனை தான். ஆனாலும் ஊசாய் என்பவனை வைத்து ஊசாய் ஆலோசனை கொடுக்க வைத்து அகித்தோப்பேலின் ஆலோசனையை விட ஊசாயின் ஆலோசனை நல்லது என்று சொல்லி தேவன் அகித்தோப்பேலின் ஆலோசனையை அபத்தமாக்கி தாவீதை அப்சலோமின் கைக்கு தப்புவிக்கும்படியாக அந்த ஆலோசனையை தேவன் அபத்தமாக்க கர்த்தர் கட்டளையிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதனாலே அப்சலோம் சாரி அகித்தோப்பேல் என்ன ஆகிறாங்க? ரெண்டு சாமுவேல் பதினேழு இருபத்தி மூன்றுல அகித்தோப்பேல் தன் யோசனையின்படி நடக்கவில்லை என்று கண்டபோது தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டுக்கு போய் தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி நான்று கொண்டு செத்தான். எப்படி சாக போகிறத அவனுடைய வெட்கத்தை நிமித்தம் அவன் சாக போகிறான். நான்று கொண்டு சாக போகிறதா இருந்தாலும் தன்னுடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தி விட்டு நான்று கொண்டு அவன் சாகிறான். சிலர்லாம் நீங்கள் தற்கொலை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கடன் பிரச்சனை இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், அப்படியே அவங்க பாட்டு அவங்க இறந்து போயிடுவாங்க. அந்த குடும்பம் என்ன நிலைமையிலாகும், நமக்கு அப்புறம் அந்த குடும்பத்துக்கு எப்படி அவங்க வாழ்வாங்க. Many people they don't think about it. That is why when the wives they lose their husbands, they don't know what to do. அவங்க வந்து தன்னுடைய கணவரையே நம்பி எல்லாவற்றையும் அவங்க ஒப்படைத்து அவங்களுக்கு சேவை செய்து அவங்கள நம்பி அவங்க வந்து வராங்க. ஆனால் அந்த கணவன் மரணம் அடையும் பொழுது ஒரு சிலர் அகால மரணம் அடைந்துடுறாங்க. The people die in accidents. Then so the husband must know after me how this family is going to survive. They should always plan for it. இங்கே இவன் நான்று கொண்டு சாக போகிறான். This is not the time for Ahithophel to die, but he wants to finish his life before his time because his counsel was not what um, his counsel was not uh, agreed or implemented by Absalom. அவனுடைய ஆலோசனை தள்ளப்பட்டதுன்னு உடனே அவன் நான்று கொண்டு சாகிறான். ஆனால் நான்று கொண்டு சாகிறதுக்கு முன்னாடி அவன் செய்தது தன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தினான். எசேக்கியாவை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்து என்று ஆண்டவர் சொல்லுவார். So two lessons we learn here. One is God heard the prayer of David by Turning the counsel of Ahithophel into foolishness. Second, you learn that you have to set the house in order. நம்ம வீட்டு காரியங்களை ஒவ்வொரு நாளுமே நம்ம இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்தந்த காரியங்கள் இப்படி சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தில் நடக்கிறது ஒய்ஃப்க்கு பிள்ளைங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. What's happening, what's coming, what's going, nobody knows anything in the family doesn't know. They just trust their husbands. Finally பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க இறக்கும்போது இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. Same way wives also, both should be open hearted. அப்படி இருக்கும் பொழுது உண்மையாகவே குடும்பங்கள் ஒருவருடைய மறைவுக்கு பின்பும் அவங்க வந்து நன்றாக இருப்பார்கள். கர்த்தர் அதை விரும்புகிறார். நம்ம அதனால சமாதானத்தின் தேவன் குடும்பங்களில் சமாதானத்தை கட்டளையிடும்படியாக இந்த மாதிரி தவறான ஆலோசனைகள் குடும்பங்களுக்கு விரோதமாக, பதவியில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக, ஒரு நல்ல லீடர்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு விரோதமாக இந்த மாதிரி தவறான ஆலோசனைகள் இப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேர்மையாக நடக்கிறது இல்லை. யாரை தள்ளிட்டு மேலே வரலாம் எப்படி நினைக்கிறாங்க, which is very bad. You can work hard and come up in life, but don't try to pull somebody's legs and then come up in life, which is it's very wrong. Absalom அதை செய்ய பார்த்தான். தன்னுடைய நேரம் வரும்பொழுது நிச்சயமாக ராஜாவாக வருவதற்கோ இல்லை ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இந்த இடத்துல சாலமோன் ராஜாவாக வர வேண்டும் என்று தேவன் நியமித்தபடினாலே சாலமோனை தேவன் ராஜாவாக தாவீதுக்கு அடுத்தது இது பண்ணார். இவன் அட்லீஸ்ட் உயிரோடு இருந்திருக்கலாம். அப்போது அவனுடைய ஜீவனுக்கே விரோதமாக அப்சலோம் எழும்பினான், தாவீதுக்கு விரோதமாக எழும்பினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் பரிதாபமாக அந்த இடத்துல மரணம் அடைந்ததை நம்ம பார்க்கிறோம். அதனால் நம்ம தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக தாவீது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதை சவுலே அறிந்திருந்தான். How much more should Absalom know about it? அவன் தாவீதுடைய எல்லா ஸ்டோரிஸும் அவங்களுக்கு தெரியும். தெரிந்திருந்தும் தகப்பனுக்கு விரோதமாக அவங்க எழும்புறதை நம்ம பார்க்கிறோம். அதனால we should be very careful in our spiritual life. Let's pray. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில கூட கர்த்தாவே, அகித்தோப்பேலின் ஆலோசனை அபத்தமாக்கி விடுவீராக என்று ஆண்டவரே தாவீது ஜெபித்த அந்த ஜெபத்தை நீர் கேட்டீரப்பா. அது போல ஆண்டவரே ஸ்தோத்திரம், எத்தனையோ ஜெபங்களை தாவீது செய்தார். இந்த ஜெபத்தையும் நீர் கேட்டீர். எங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தாவே எங்களுக்கு விரோதமாக இருக்கிற ஆலோசனைகள், திட்டங்கள் ஆண்டவரே அவைகள் எல்லாவற்றையும் நீர் அபத்தமாக்கி விடும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். They took counsel together against the Lord and against his anointed, saying, Let us break their bands asunder, let us cast away their cords from us. He that sitteth in the heavens shall laugh, and the Lord shall have them in derision. கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு விரோதமாக பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அவங்களுக்கு விரோதமாக காரியங்களை அவர்கள் யோசிக்கும் பொழுது தேவன் பரலோகத்தில் இருக்கிறவர் நகைப்பார் என்று சொல்லி நாங்கள் நாம் வாசிக்கிறபடியாக தேவன் அந்த அப்படிப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற ஆலோசனைகள் அபத்தமாகும்படி தேவன் செய்த செய்து கர்த்தர் வந்து ஜெயத்தை தருகிறபடினாலே கர்த்தரா கர்த்தாவே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, துதிக்கிறோம் ஆண்டவரை, நன்றி செலுத்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற தவறான ஆலோசனைகள் நிறைவேறாதபடி காத்துக்கொள்ளும். உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.